ராச வீதியை முகப்பாக கொண்ட ஒரு அஞ்சு பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இதுதான் அந்த காணி, இந்த வாழத்தை பற்றிய காணி தான். இது வந்து ராச வீதி சந்தியில் இருந்து தெற்கு நோக்கி நாங்கள் போய், அதாவது அந்த குளிச்ச பெரிகேஷன் பக்கம் போய்க்கல, அந்த ராச வீதி சந்தியிலேருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் வீதியை அந்த ரோட்டுன்ற முகப்போடி அதில் ஒரு கடையோ சின்ன சின்ன மண்டபங்களோ கட்டக்கூடிய மாதிரி இருக்குது. ரோட்டுன்ற முகப்போட இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இது பார்த்திங்கன்னு சொன்னால் ரோட்டுன்ற கிழக்கு பக்கம் வந்து நல்ல மேட்டுக்காணியாகவும் கிணறு இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, எல்லா வசதியும் உடையதாக வந்து இந்த காணி அமைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னு சொன்னால் ராசவீதி சந்தியிலேருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தொலைவில் இந்த காணி இருக்குது. இந்த காணி வந்து உரிமையாளர் சொல்லப்படுற விலை வந்து ஒரு பரப்பின் விலை தொண்ணூறு லட்சம் ரூபா. ஆனால் நீங்கள் காணியை பார்த்துட்டு உரிமையாளருடைய நாங்கள் விலையை பேசி கழித்து இதை வந்து வாங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது பார்த்திங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண நகரம், யாழ் நகரம்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த நேர்பாதை நல்லூருக்கு போகிற பாதை. இதுலேருந்து ஒரு மூன்று நாலு கிலோமீட்டருக்குள்ளே, மூன்று மூன்றரை கிலோமீட்டருக்குள்ளே நல்லூர் இருக்குது. நல்லூரில் பிரதா இதான் அந்த கோயில் வீதிக்கு போய் ஏறுற ரோட், இந்த ரோட் ராச வீதின்றது. அப்படியே நேராக போனீங்கன்னா இந்த ரோட்டால் போனாலே நல்லூருக்கு நேரடியாக போய் சேரக்கூடியதாக இருக்கும். மற்ற மாதிரி இப்போ உங்களுக்கு இந்த காணியின் விவரங்கள் ஏதாவது உங்களுக்கு தேவையாக இருந்தால் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரோட தொடர்பு கொண்டு சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு காணி தொடர்பான மேலதிக விவரங்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். பட் இப்போ காணி சம்பந்தமான இப்போ லோன் எடுக்கணுண்டா கூட வந்து அதுக்குரிய ஒழுங்கு வந்து உங்களுக்கு செய்து தரக்கூடியதாக இருக்கும். பேங்க்லேயே அந்த லோன் எடுக்கக்கூடிய ஒழுங்கு எங்கள்கிட்ட இருக்குது. வேறு விவரங்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட இருந்தால் இந்த நம்பரோட தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு மேலதிக விவரங்கள்லாம் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.